அதாவது மாநில சட்டமன்றங்கள் நிறைவேற்றப்படுகிற மசோதாக்களை எப்படி அதற்கு ஒப்புதல் வழங்குவதற்கான காலக்கெடு உட்பட தீர்மானித்திருக்கிற அந்த தீர்ப்பு, குறிப்பாக தமிழக ஆளுநர் செய்திருப்பது முழுக்க முழுக்க சட்ட விரோதம். அவர் அதிகாரத்தை தாண்டி செயல்பட்டிருக்கிறார் என்பதும் அந்த தீர்ப்பில் சொல்லப்பட்டிருக்கு. ஏற்கனவே தமிழ்நாடு சட்டமன்றத்தால் நிறைவேற்றப்பட்ட 12 முக்கியமான மசோதாக்களை அவர் பல ஆண்டுகளை, கிட்டத்தட்ட 3 ஆண்டுகளாக கிடப்பில் போட்டு வச்சிருக்கார். இதை எதிர்த்து ஏற்கனவே உச்சநீதிமன்றத்தில் வழக்கு போட்டு உச்சநீதிமன்றம் இந்த நாங்கள் தீர்ப்பு சொல்கிறதுக்கு முன்னாடி அரசாங்கமும் ஆளுநர் மாளிகையும் சமரசமாக பேசி ஒரு தீர்வு காண முயற்சி பண்ணுங்க என்று ஒரு ஆலோசனை சொன்னாங்க. அந்த அடிப்படையில் நம்முடைய முதலமைச்சரும் மற்ற அமைச்சர்களும் ஆளுநர் சந்தித்து நேரடியாக பேசினாங்க. ஆனால் அப்போது கூட ஆளுநர் தன்னுடைய நிலையை மாற்றிக்கொண்டு அந்த மசோதாக்களுக்கு ஒப்புதல் வழங்கலை. கடைசியாக பிறகு மீண்டும் உச்சநீதிமன்றத்தை அணுகிய போது உச்சநீதிமன்றம் 2 தரப்பு வாதங்களையும் கேட்டுட்டு நேற்றைய தினம் ஒரு வரலாற்று சிறப்பு மிக்க எதிர்காலத்தில் ஆளுநர்கள் எதை வேணாலும் செய்யலாம் என்கிற அடாவடித்தனத்துக்கு முற்றுப்புள்ளி வைக்கக்கூடிய வகையில் ஒரு தீர்ப்பு வழங்கியிருக்கிறாங்க. அது ரொம்ப சிறப்பு என்னென்னா, ஏற்கனவே ஆளுநரும் குடியரசுத் தலைவரும் ஒப்புதல் வழங்க மறுத்திருக்கிற அந்த 10 மசோதாக்களுக்கு உச்சநீதிமன்றமே ஒப்புதல் வழங்கி அது நிறைவேற்றப்பட்ட அன்னையிலிருந்து சட்டமாக்கப்படும்னு அறிவிச்சிருக்கிறதுங்கிறது தான் ரொம்ப ரொம்ப சிறப்பு. அதில் அது மட்டும் இல்லை, அதாவது அரசியல் சாசன 200வது பிரிவுப்படி ஒரு மசோதா வந்தால் ஆளுநர் அதற்கு எப்படி செயல்படுத்தப்பட வேண்டும் என்று அந்த 200வது பிரிவுக்கு ஒரு விளக்கத்தையும் கொடுத்துருக்காங்க. ஒரு மசோதாவை எவ்வளோ காலத்துக்குள்ளே நீங்கள் ஒப்புதல் கொடுக்கலாம், திருப்பி அனுப்பணுன்னா அதுக்கு என்ன ப்ரொசீஜர், எவ்வளோ காலம், ரெண்டாவது முறை வந்தால் எப்படி அதை நீங்கள் அணுகணும், ரெண்டாவது முறை வந்தால் அது குடியரசுத் தலைவருக்கு அனுப்புறதுன்னு சொன்னால் அதுக்கு என்ன இருந்தால் நீங்கள் குடியரசுத் தலைவருக்கு அனுப்பலாம், இல்லைன்னா நீங்கள் எப்படி ஒப்புதல் கொடுக்கணும் என்கிற எல்லாத்துக்குமே ஒரு கால வரையறையை தீர்மானிச்சிருப்பது என்பது தமிழ்நாட்டுக்கு மட்டுமல்ல, இந்தியா முழுவதும் இருக்கிற எல்லா மாநிலங்களுக்கும் ஆளுநர்களுக்கு ஒரு வழிகாட்டியாக அந்த மசோதாக்களை உடனே நிறைவேற்றுவதற்கான ஒரு வழிகாட்டியாக அமைஞ்சிருக்கு. ஏன்னா ஏற்கனவே கேரளா, ஏற்கனவே கர்நாடகா போன்ற பல மாநிலங்களில் நிறைவேற்றப்பட்ட மசோதாக்கள் பூராவையும் ஆளுநர்கள் கிடப்பில் போட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லை, இப்படி நீங்கள் காலங்காலமாக கிடப்பில் போடுவது என்பது உங்களுக்கு அதிகாரம் இல்லை.
ஒரு அதிகார வரம்பை தாண்டி நீங்கள் செயல்பட்டிருக்கீங்கிறதையும் ரொம்ப வன்மையாக வந்து நீதிமன்றம் சுட்டி காட்டியிருக்கு. எனவே அந்த வரலாற்று சிறப்பு மிக்க தீர்ப்பு ரொம்ப ரொம்ப வரவேற்பத்தக்கது. அது தமிழ்நாட்டுக்கு மட்டும் இல்லாமல் இந்தியா முழுவதுக்கும் அந்த தீர்ப்பு வந்திருப்பது எல்லா மாநிலங்களுடைய உரிமைக்கான ஒரு முத்திரை பதிக்கிற தீர்ப்பாக அந்த தீர்ப்பு அமைந்திருக்கிறது. அந்த தீர்ப்பை வரவேற்கவும், அதே நேரத்தில் இந்த அளவுக்கு தொடர்ந்து வழக்கு தொடுத்து வாதாடி இந்த தீர்ப்பை பெற்றிருக்கிற மாண்புமிகு தமிழக முதலமைச்சர்களுக்கும் முதலமைச்சர் அவர்களுக்கும் என்னுடைய பாராட்டுக்களையும் வாழ்த்துக்களையும் நான் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். இவ்வளவுக்கு பிறகும் கூட மத்திய அரசாங்கமோ ஆளுநரோ எதை பற்றி ஒன்றுமே சொல்லாமல் இருக்கிறது ரொம்ப வருந்தத்தக்கது. உச்சநீதிமன்றம் இந்த அளவுக்கு ஆளுநர் சட்ட வரம்பை மீறி செயல்பட்டிருக்கிறார் என்று உச்சநீதிமன்றம் சொன்ன பிறகு அப்போ சட்டமன்றத்தை மீறி செயல்பட்டிருக்கிற ஒரு ஆளுநர் எப்படி ஆளுநராக நீடிக்க முடியும்? எனவே அவர் ஆளுநர் பொறுப்பிலிருந்து உடனடியாக விடுவிக்கப்படணும். மத்திய அரசு அவர் திரும்ப பெறணும். அதுதான் உச்சநீதிமன்றத்துக்கு மரியாதை, தீர்ப்புக்கு மரியாதை கொடுக்குற விஷயமா இருக்கும். அப்படி இல்லைன்னா உச்சநீதிமன்ற தீர்ப்பை மீறுகிற காரியத்தை மத்திய அரசாங்கத்தையே செய்வது ஒரு அரசியல் ரீதியான நெருக்கடி, அரசியல் சாசன நெருக்கடியைத்தான் உருவாக்கும் என்பதையும் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பில் நான் கேட்டுக்கொள்ள விரும்புகிறேன்.